காவிரியில் இருந்து விவசாயத்திற்கு தண்ணீர் எடுக்க முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் கூடுதல் குதிரை திறன் உடைய மின் மோட்டார் பயன்படுத்த அனுமதி வழங்கியதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகளில் ஆப்சண்டான நாற்பதாயிரம் மாணவர்களை வீடு தேடிச் சென்று பேசி துணைத் தேர்வில் பங்கேற்க வைக்கும்படி மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. சென்னையில் வாகன பதிவெண் பலகையில் விதிகளை மீறி ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது காவல்துறை மூலம் அபராதம் விதிக்கும் முறை இன்று முதல் அமல்படுத்தப்படுகிறது. சென்னையில் அண்மை காலமாக மோட்டார் வாகன சட்ட விதிகளின்படி வாகன பதிவு எண் பலகையை பொருத்தாமல் பல்வேறு அமைப்புகள் மற்றும் வாசகங்களுடன் பதிவெண் பலகையை பொருத்தியும் பொதுமக்களில் சிலர் அரசு வாகனம், காவல், வழக்குரைஞர், மனித உரிமைகள் ஆணையம், பத்திரிகை, ஊடகம் இதுபோன்று பல துறையை சார்ந்த ஸ்டிக்கர்களை tamil, ஆங்கிலத்தில் எழுதியும் ஒட்டி முறைகேடாக பயன்படுத்தி வருவதாக காவல்துறைக்கு புகார்கள் தொடர்ந்து வந்தன. வாகன பதிவெண் பலகைகளில் உள்ள எழுத்துக்கள் பெரிதாகவும் பதிவெண்கள் சிறியதாகவும் திட்டமிட்டு சிலர் எழுதுகின்றனர். இதனால் சென்னையில் போக்குவரத்து விதிமுறை மீறலில் ஈடுபடும் வாகனங்களை முக்கிய சாலை சந்திப்புகளில் ஏ என் பி ஆர் பொருத்தப்பட்ட கேமராக்கள் மூலம் துல்லியமாக கண்டறிந்து வழக்கு பதிவு செய்ய முடிவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் கல்குவாரி வெடி விபத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுபற்றி இக்கட்சியின் மாநில செயலர் கே பாலகிருஷ்ணன் விடுத்துள்ள அறிக்கையில், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே தனியார் கல்குவாரியில் ஏற்பட்ட வெடி விபத்தில் சிக்கி மூன்று தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்துள்ளதும் பலர் படுகாயமடைந்ததும் வேதனை அளிக்கிறது. இந்த விபத்து குறித்து உரிய முறையில் விசாரணை செய்து சட்டப்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும், உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும், ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு உரிய தரமான சிகிச்சை அளிக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் உள்ள கல்குவாரிகளை உரிய முறையில் கண்காணிக்கவும், உரிமம் இல்லாமலும் விதிமுறைகளை மீறும் குவாரிகளை உடனடியாக இழுத்து மூடுவதோடு சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார் கே பாலகிருஷ்ணன். தமிழகத்தில் தினசரி மின் நுகர்வு இருபதாயிரத்து எழுநூற்று ஓரு மெகாவாட்டாக அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தில் தினசரி மின் நுகர்வும் அதிகரித்து வருகிறது. அதன்படி ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் முறையாக பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று எண்பது மெகாவாட்டாக மின் நுகர்வு பதிவாகி புதிய உச்சத்தை தொட்டது. அதைத் தொடர்ந்து நாளுக்கு நாள் தினசரி மின் நுகர்வு அதிகரித்து வந்த நிலையில் தற்போது புதிய உச்சத்தை எட்டியுள்ளது.
தமிழகத்தின் வளர்ச்சிக்கு இங்குள்ள குஜராத்திகள் முக்கிய பங்களிப்பு செய்து வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் குஜராத் மாநிலம் உருவான தினவிழா கொண்டாடப்பட்டது. இதில் பேசிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, குஜராத்தி மக்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் வளர்ச்சியடையும். நமது நாட்டின் வளர்ச்சிக்கு மிக சக்தி வாய்ந்த என்ஜினாக குஜராத் மாநிலம் திகழ்கிறது. நாட்டிலேயே அதிக தொழிற்சாலைகள் கொண்ட மாநிலமான தமிழகம் நாட்டின் மொத்த உற்பத்தியில் பத்து சதவீதத்திற்கும் குறைவான பங்களிக்கிறது. ஆனால் குஜராத் மாநிலம் நாட்டின் மொத்த உற்பத்தியில் பதினெட்டு சதவீதம் பங்கு வகிக்கிறது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கு இங்குள்ள குஜராத்தி மக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என்றும், கடந்த பத்து ஆண்டுகளில் பொருளாதார வளர்ச்சியில் பத்தாவது இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ள இந்தியா விரைவில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என்றும், தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா முதன்மை நாடாக உள்ளது. மேலும் வளர்ந்து வரும் நாடுகளுக்கு இந்தியா ஒரு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளது என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியுள்ளார். காவிரி விவகாரத்தில் கர்நாடகத்திற்கு ஆதரவாக காவிரி ஒழுங்காற்றுக்குழு தலைவர் வினித் குப்தா கருத்து கூறியுள்ளதற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் தொன்னூற்று ஐந்தாவது கூட்டம் அதன் தலைவர் வினித் குப்தா தலைமையில் டெல்லியில் ஏப்ரல் முப்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வினித் குப்தா பேசும்போது, காவிரி நீரை திறந்துவிடக் கோரும் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்கக்கூடிய நிலையில் கர்நாடகத்தில் நீர்நிலைமை இல்லை என்று கூறியுள்ளார். இது கண்டனத்திற்கு உரியது. தமிழக அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை விரைவுபடுத்தி காவிரியில் தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்றும் வைகோ தெரிவித்துள்ளார். ஏற்காடு மலைப்பாதையில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, விருதுநகர் அருகே கல்குவாரி வெடி விபத்து ஆகிய சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று நிதி உதவி அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். பாஜகவுக்கு எதிரான பொய்களை தொடர்ந்து உரக்க கூறுவதே காங்கிரசின் பிரச்சார உத்தியாக உள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். நாட்டின் சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் கட்சி தேவையில்லை, அதை கலைத்துவிட வேண்டும் என்ற மகாத்மா காந்தியின் விருப்பத்தை வரும் மக்களவைத் தேர்தலில் மக்கள் நிறைவேற்றுவார்கள் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மேற்கு வங்கத்தின் கொல்கத்தா வடக்கு தொகுதி பாஜக வேட்பாளர் தபஸ் ராயை புகழ்ந்து பேசிய திரிணாமுல் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் குணால் கோஷ் கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேற்கு வங்கத்தில் ஆட்சியில் உள்ள திரிணாமுல் காங்கிரசுக்கு வாக்களிப்பதை விட பாஜகவுக்கு வாக்களிப்பதே மேல் என்று காங்கிரஸ் மக்களவை குழு தலைவரும் எம்பியுமான ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.